அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். நம்பிக்கையினுடைய அற்புதமான சக்தி சாயப்பா உன்னோடு இருக்கிறார் என்பதுதான், உனக்கு பக்கத்திலே இருக்கிறார் என்பதுதான். அன்பே, அன்பு பிள்ளையே, மனித வாழ்க்கை ஒரு பெரும் கடல். அந்த பெரும் கடலிலே அலைகள் வந்து கொண்டே இருக்கும், வந்து கொண்டே இருக்கும். சில நேரங்களிலே அந்த அலைகள் உன்னை மூழ்கடிக்கிறது போல தோன்றும். ஆனால் அந்த அலைகளுக்கு எதிரே உன்னை தாங்கி நிறுத்துகின்ற ஒரு சக்தி இருக்கிறது. அது நம்பிக்கை என்பது. அதுதான் நம்பிக்கை என்பது. நான் சொல்லுகிறேன், உன்னுடைய நம்பிக்கைக்கு ஏற்றபடி நான் தருவேன், அனைத்தையும் தருவேன். இது வெறும் வார்த்தை என்பது அல்ல, உயிரோடு நடந்த நடக்கின்ற அற்புதம். சீரடியிலே ஒரு பக்தர் இருந்தார். அவர் வியாபாரம் செய்வதற்கு பணமே இல்லை. கடன் கொடுப்பதற்கும் யாரும் முன்வரவில்லை. எல்லோரும் இவரால் முடியாது, திருப்பி தர முடியாது என்று அதை தள்ளி வைத்தார்கள், கொடுக்காமல் போய்விட்டார்கள். அவர் இரவு பகலாக என்னிடத்திலே வந்து அழுதார். பாபா, பாபா, நான் உன்னை நம்புகிறேன், உன்னை நம்புகிறேன், நீ எனக்கு வழி காட்டுவாயா என்று என்னை கேட்டார். ஒரு நாள் ஒரு நாள் எங்கிருந்தோ ஒரு வியாபாரி வந்து, உன்னுடைய முகம் உன்னுடைய முகம் பாபாவை நினைவுபடுத்துகிறது, இதோ உனக்கு நானே உதவி செய்கிறேன் என்று பணம் கொடுத்தார் அந்த வியாபாரி. அந்த வியாபாரம் பெரிதாக வளர்ந்து வந்தது. அவர் பிறகு சொன்னார், என்னுடைய நம்பிக்கைதான் என்னுடைய நம்பிக்கைதான் பாபாவை இங்கே வரவழைத்தது என்று சொன்னார். என் அன்பே, என் அன்பு பிள்ளையே, நம்பிக்கை இருந்தால், நம்பிக்கை என்பது உனக்கு இருந்தால் சிகிச்சை இல்லாத நோயும் குணமாகி போகும். நம்பிக்கை இல்லை என்று சொன்னால் மருந்து இருந்தாலும், மருந்தே இருந்தாலும், மருத்துவரே இருந்தாலும் அது குணமே ஆகாது. ஆகவே இதற்கான ஒரு பரிகாரம் சொல்லுகிறேன். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாளும் காலை நீ கண்களை திறந்து பார்த்ததும், சாயி, இன்று நீ எனக்காக நடந்து கொள், எனக்காக இரு, நான் உன்னுடைய பிள்ளை என்று நீ சொல்லிக் கொண்டு வா. அந்த நாள் முழுவதும் எவ்வளவு சிரமம் இருந்தாலும் கூட அது அது நம்பிக்கையினுடைய வலிமையால் வலிமையால் வெற்றியாக மாறும், வெற்றியாக மாறும். ஆகையால் என்னை நம்பு, நான் இருக்கிறேன். அந்த நம்பிக்கை உயிரினுடைய சுவாசம். பாபா அந்த சுவாசத்திற்கான தாங்கும் கரம் என்பதை நம்பு. என் கரங்கள் உன் கரங்களை மேலாக்கும். அல்லாஹ் மாலிக்.